வணக்கம் நண்பர்களே, நம்ம Prabha A to Z ஜாப்ஸில் தொடர்ந்து பல்வேறு விதமான இலவச வேலைவாய்ப்பை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா ஒரு எம்என்சி நிறுவனமான ஆட்டோ பார்ட்ஸோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான் இந்த நிறுவனத்தில் உற்பத்தி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வேலையை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஒரு நல்ல ஹை சேலரி உள்ள ஒரு வேலைவாய்ப்பு. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த வேலைவாய்ப்பு தகவலை தெரிஞ்சிக்க முடியும். இந்த வேலைவாய்ப்புக்கு ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா அப்ளை பண்ணலாம் பார்த்தீங்கன்னா மேல் அண்டு ஃபீமேல் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, B E, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். அப்படி இல்லை இந்த ஃபீல்டில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஒரு சில கம்பெனிலலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனம் சென்னையில் எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரகடம் லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்தில் என்னென்ன வகையான டிபார்ட்மெண்ட்னா எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா quality, production, quality inspector, operator இந்த மாதிரி இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்னா இப்போது எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஒர்க்கிங் ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஷிஃப்ட்டும் எயிட் ஹவர்ஸ் கம்பல்சரி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதாவது மாதம் உங்களுக்கான சம்பளம் பதினேழாயிரம் ரூபாயிலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியும். என்னென்ன பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஷிஃப்ட்டு போகிறீங்களோ அந்த ஒர்க்கிங் டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு இவங்க ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து எந்தெந்த ஏரியாவுக்குன்னா டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், காஞ்சிபுரம், கோயம்பேடு, வண்டலூர், எஸ்பி கோயில், எம்எம் நகர் இந்த பகுதிகளெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் உங்களுக்கு கம்பெனி சைட்லேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலையை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் கான்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இன்டர்வியூ வர சொல்லுவாங்க. அந்த லொக்கேஷனில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டேரெக்டாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள ஒரு வேலைவாய்ப்பு, அதனால் யாரும் மிஸ் பண்ணாதீங்க. டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க.